ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது acho pathigam. திருமுறையில் 8ல் 51வது பதிகம். உயிர்கள் செம்மை நலமடைந்து சிவ அனுபவம் பெற்று என்றும் எங்கும் சிவனடியில் நிறுத்திட திருவாசகத்தில் 51வது பாடல். மலங்களை கழித்து பெருமானின் திருக்கருணையை எனக்குழகு கிட்டியது போல் யாருக்கு கிட்டும் என்று எண்ணி பாசங்களை விடுத்து தாய் சிவகையை ஏற்று வந்த எம்பெருமான் சிவபெருமானின் திருவடியை சரணம் என்று முக்தி தரும் பாடல் ஒரு அருமையான பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலர் அறிவித்து சிவமாக்கி எனை ஆண்ட அத்தன் எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவோர் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையல் உறக்கடவேனை மாலாமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்து எய்த்து மாண்டு விழக் கடவேனே எண்ணமிலா அன்பருளி எனை ஆண்டிட்டு என்னையும் தன் கண்ணன வெந்நீறு அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவோர் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சேன் நான் உடையானை அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல்கோள் வளையார் குவிமுலை மேல் விழுவேனே பந்தம் அறுத்து என்னையாண்டு பரிசர என் துரிசம் அறுத்து அந்தம் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவோர் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனே பையவே கொடு போந்து பாசமெனும் தாழ்வுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே.
சாதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்க அணியிழையார் கலவியில் விழுவேனை மாது ஒரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆது எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாசிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி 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 போற்றி. தொண்டே நினையுமாம் நினையே போற்றி போற்றி.